எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2024-25. So நீங்கள் வந்து exam முடிச்சுட்டு இப்போ ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வர வேண்டியது பார்த்தீங்கன்னா எந்த சென்டர் அப்படிங்கிறது, எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ அதோட பேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இது சம்மந்தமாக வந்து நிறையான நியூஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து இது capf தான் கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து நிறையான இன்ஃபர்மேஷன் வந்து லீக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஃபேக் நியூஸும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க, இன்ஸ்டியூட் வச்சுருக்கவங்க, அவங்களுக்குலாம் வந்து இதில் ஒரு விதமான வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ எனக்கு இதில் ஏதாவது வருமானம்னா நிச்சயம் கிடையாது, அதை நான் பெருசாக பண்ணுறது கிடையாது. பட் என்னை சுற்றி இப்போ ஒரு 2000 பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச பயனுள்ள செய்தியை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்ல போனால், இதெல்லாம் வந்து நான் காலையில் 3 மணிக்கு டியூட்டி போயிட்டு ஜஸ்ட் வந்து 7:45 தான் வந்தேன். குளிச்சுட்டு உடனே வந்து இதை பார்த்து நான் வந்து பண்ணுறேன். உங்களை நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இந்த PDF-ஐயும் வாய்ஸ் மெசேஜும் போட்டு பண்ணியிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோடய நோக்கம். ஸோ என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதில் வந்து பெரிய அளவில் பணம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணணும். நீங்கள் கடைசியாக சொல்லுவீங்க, சார் நான் தேங்க்ஸ்ண்ணா அப்படிங்கிற மாதிரி. அந்த வார்த்தை வந்து எனக்கு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நான் ஃபீல் பண்ணுவேன். அதுக்காக தான் இந்த முயற்சி. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ இதில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிய வந்து இந்த இன்ஸ்டியூட்காரங்க, இந்த யூடியூப்காரங்க இவங்க பண்ண விஷயமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் இப்படி ஒரு pdf வருமானா நிச்சயம் வந்து வரும். ஏன்னா இதில் வந்து நான் சந்தேகப்படுறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இதில் வந்து PST, PET centres, DV, DME, RME, okay, without RFID, okay, அது வந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன். அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து அதுவே செக் பண்ணுறது இல்லையா. Followed by DV, DME and RME for CTGD exam 2025. Okay, so இதில் நான் என்ன வந்து ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா இதே தான் நடந்துச்சு. அதாவது physical, medical, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து சேர்ந்து தான் நடந்துச்சு. ஸோ அதிலிருந்து எடிட் பண்ணி மறுபடியும் வந்து அதே லிஸ்ட்டை விட்டதா ஏன் இதை நினைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து. ஸோ இதில் வந்து யாருக்காவது தெளிவு வந்துச்சுன்னா நிச்சயம் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். ஏன்னா இது இல்லாமல், அதாவது இதில் வந்து pst, pet centres, அப்புறம் ஃபாலோடு பை டிஎம்இ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது சரியானது. ஆனால் இதுலேயே வந்து டிவி, டிஎம்இ, ஆர்எம்இ ஏன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து உங்களுக்கு நடக்க போகிறது வெறும் physical மட்டும்தான் நடக்கும். இதில் வந்து medical நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் இதை ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல மட்டும் எனக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சென்டர்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். இதில் வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிய வந்து நான் ரொம்ப வருஷமாக வந்து இதில் உங்களை மாதிரி பசங்களுக்கு வந்து என்னுடைய வியூஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தமிழ்நாடுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 சென்டர் தான் ஃபிக்ஸு இந்த SSC GDயை பொறுத்தளவு. ஸோ அதை நான் கீழே போகிறேன். இப்படியே நம்ம கீழே வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது TN and Puducherry இது ரெண்டுக்கு வந்து ஒன்றா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி இங்கே வந்து பாருங்கள், capf Avadi 1, CRPF Avadi Chennai Tamil Nadu, இது சரியாக இருக்குது. ITBP இதுவும் வந்து ITBP Sivaganga. So இதோட அட்ரஸும் வந்து சரியாக இருக்குது. அப்போ இந்த சென்டர்ஸ் வந்து பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சரியாக இருக்குது. இதில் எந்த பெரிய தவறும் கிடையாது. அப்படிங்கிற வந்து இது விதத்தில் சரிதான். இப்படி வந்தாலும் இனிமேல் வந்து இல்லை இது உண்மையாக இருந்துச்சுன்னா நல்லது, இல்லை ஒருவேளை பொய்யா இருந்துச்சு அப்படின்னா ஒரிஜினல் வர்றது பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். இது ரெண்டு சென்டர் தான் வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்குறது முன்னாடி வந்து லாஸ்ட் டைம் வந்தது வந்து நான் வந்து அது பொய்யா இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு நினச்சேன். ஏன்னா வந்து அது அப்படி தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த லிஸ்ட்டு தான் வரணும், இதுதான் சரியான அணுகுமுறை. அதுக்கப்புறம் தான் அடுத்த லிஸ்ட்டு போகணும். ஸோ அப்படிங்கிறது பார்க்கும்போது இது சரியாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தாலும் எனக்கு அந்த முன்னாடி பார்த்ததில் வந்து கொஞ்சம் சந்தேகம். ஸோ ஓவரால் பார்க்கும் பொழுது ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுல மட்டும் நம்ம வந்து தெளிவாக இருக்கலாம். நிச்சயம் நல்லதே நடக்கும். தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை காலம், அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது வந்து இதுதான். ஃபிசிக்கல் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய வந்து நீங்கள் ஓடக்கூடிய ஆளாக இருப்பீங்க. நான் வந்து 18 நிமிஷத்தில் ஓடிடுவேன், 20 நிமிஷத்தில் ஓடுவேன், அந்த மாதிரிலாம் இருப்பீங்க. பட் அவங்களும் கூட வந்து தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அன்னைக்கு நாள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வந்து சச்சின் வந்து வருடக்கணக்காக, நாள் கணக்காக, மணிக்கணக்காக பயிற்சி பண்ணாலும் வந்து டக் அவுட் ஆகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து 18, 19 இப்படி ஓடலாங்களா அன்னைக்கு நாள் சரியாக இல்லை அப்படின்னா வந்து நிச்சயம் ஃபெயில் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழல் ஆகக்கூடாது. அதுக்கு தொடர் பயிற்சி வந்து அவசியமான ஒன்று. அதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் காலையில் டைமில், ஈவினிங் டைமில் சாப்பிட்டு சாப்பிடாம, சில டைம் மழை வந்துச்சுன்னா கூட அதுலேயும் வந்து ஓடி பாருங்கள். அதுவும் கூட வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ வந்து மழை காலங்கிறனால அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். கிரவுண்டில் ஓடுங்க. அதுக்கப்புறம் வந்து மெட்டல் ரோட்டில் ஓடி பாருங்கள். ஓகே, சிலர் வந்து ஷூ போடாமல் வந்து ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறீங்க. அவங்க வந்து வெயிலில் ஓடி பாருங்கள். அந்த அளவுக்கு தாங்குற அளவுக்கு அவங்க காலில் இருக்கா. நான் வந்து என்னுடைய செலெக்ஷன் டைமில் ஷூ போடாமல் தான் ஓடினேன். என் காலில் வந்து 1.6 ஓடி முடிச்சதுக்கப்புறம் கொப்பளம் போட்டுச்சு. 100 மீட்ரு வந்து ஓடவே முடியல. ஆனால் எங்கள் அம்மாவை நினச்சி ஓடினேன். கண்டிப்பாக நான் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஜெயிச்சிட்டேன். ஸோ நீங்கள் வந்து 5 கிலோமீட்ரு ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது. அதனால தான் நான் ஷூ போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த விஷயத்தில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை ஓரளவுக்கு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் வந்து ரொம்ப வந்து இது சரியா தப்பா அப்படின்னு உள்ளே இறங்க வேணாம். இப்போதைக்கு இது வந்து ஓரளவுக்கு வந்து சரியும் இல்லை தப்பும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். பட் இப்போதைக்கு இதை பற்றி நீங்கள் ரொம்ப கேர் பண்ண வேணாம். உங்களுடைய ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் அதில் மட்டும் கவனமாக இருங்க. All the best.